لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد نبيه صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பான சகோதரர்களே, வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று மக்ரிப் இஷா தொழுகைக்கு பிறகு யார் இந்த யூதர்கள் எனும் வரலாற்று தொடர் உரையில் கடந்த வாரம் யூதர்கள் செய்த சில சம்பவங்களை நாம் பார்த்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சின மலைக்கு போய் வருவதற்கு உள்ளாரையே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு காளை கன்று சிற்பத்தை, சாமிரி செய்த காளை கன்று சிற்பத்திற்கு சிறப்பு சக்தி இருக்குன்னு சொல்லி அதிலிருந்து வந்த ஒரு சத்தத்தை நம்பி கடவுளுடைய ரேஞ்சுக்கு கொண்டு போய் சாமிரியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. அந்த சம்பவம் கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி அல்லாஹ்வை பார்க்காமல், அல்லாஹ்வை நேரில் பார்க்காம நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அல்லாஹ்வை காமி மூசா நபிகிட்ட வந்து கோரிக்கை வச்சாங்களே, அல்லாஹ்வை நேரில் பார்த்து தான் நாங்கள் நம்புவோம் அப்படிங்கிற சம்பவம். அதே மாதிரி அல்லாஹ் இவங்களுக்கு வந்து மன்னு சல்வா அப்படிங்கிற ஒரு உணவை வானத்திலிருந்து இறக்குனான் பிரத்யேகமாக. இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு போர் அடிச்சிருச்சான். அதனால் அவங்க அல்லாட்ட நீ கோரிக்கை வை மூசா, லன் நஸ்பிர, நம்ம பொறுத்துக்க மாட்டோம், என்ன மாதிரி உணவை, இந்த மாதிரி ஒரே உணவை சாப்பிட்டு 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 எங்களுக்கு பொறுமை இல்லை, அல்லாட்ட நீ கேளு, பருப்பு கேளு, வெங்காயம் கேளு, கீரைகள் கேளு, புல் பூண்டுகள் கேளு, இந்த மாதிரியெல்லாம் கேளுன்னு சொல்லி அவங்க மூசா நபி இடத்துல கோரிக்கை வைத்த அந்த சம்பவத்தையும் போன வாரம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கேள்வியால் வந்த வினைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டா ரசூல் சொல்லிட்டாங்கன்னா அதை கேட்டுட்டு போகணும். அல்லாஹ்வுடைய உத்தரவு தான் ரசூலுடைய கட்டளை, அல்லாஹ் சொல்கிறத ரசூல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆள் இறந்து போயிட்டாங்க, ஒரு மாட்டை வந்து அறுக்க சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அது எந்த மாடு, அது எந்த கலரு, அது எங்கே இருக்கும், அதுக்கு என்ன வயசு, இது போன்று பல கேள்விகள் பல கேள்விகளால் பல நெருக்கடிக்கு உள்ளாகி சாபத்திற்குரிய ஆட்களாக பனு இஸ்ரவேலர்கள் ஆகிவிட்டார்கள். இதனை தொடர்ந்து நாம் இந்த வாரம் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நிறைய அரபியாக வரும், பார்த்துக்குங்க, கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்குங்க. ஆனால் இவ்வளோ அரபியாக கண்டினியூவாக போடுறீங்க போச்சுடா அப்படின்னு எந்திரிச்சு எந்திரிச்சு போயிடாதீங்க. கண்டினியூவாக அந்த குர்ஆனுடைய வசனங்கள் தான் நிறைய வரும் அதிகபட்சமாக. அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவிற்கு அந்த குர்ஆனுடைய வசனங்களோடு கொடுக்கக்கூடிய அந்த வரலாற்று ரீதியான நிகழ்வுகளை புரிந்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். அதனால தான் குர்ஆனுடைய வசனங்கள் அதிகமாக மேற்கோள் காட்டி வரலாற்றை இலகுவாக புரிந்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக வேண்டி குர்ஆனுடைய வசனங்களை அதிகமாக மேற்கோள் காட்டுறேன். அதை கவனமாக இன்ஷா அல்லாஹ் கவனிங்க.
அல்லாஹ் வந்து யூதர்கள்ட்ட சில உடன்படிக்கைகளை செய்கிறான். அந்த உடன்படிக்கைகளுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு நடக்கணும். உடன்படிக்கைன்னா அதானே. உடன்படிக்கைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த விஷயங்களை எல்லாம் கட்டுப்பட்டு நடக்கிறதுக்காக வேண்டி தான் அல்லாஹ் சில உடன்படிக்கைகளை யூதர்கள்ட்ட செய்கிறான். எப்படி செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் அழைச்சி அழைக்கிறான் அவங்களை. வயது வயது அகதனா மீசாகக்கும் வரஃபானா ஃபௌகக்கும் தூர ஹுதுமா ஆத்தைனாக்கும் பி குவத்தின் வதுகுரு மா ஃபீஹி லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் அவங்கள வந்து அந்த தூர் சினா மலைக்கு பக்கத்தில் அழைச்சி அவங்களுக்கு வந்து வேதத்தில் உள்ள அந்த உபதேசங்களை எல்லாம் நீங்கள் வந்து கடைபிடிங்க, வேதத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் கடைபிடிங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுறான். என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா, தூர் சீனா மலை இருக்கு இல்லைங்களா, அவங்க தலைக்கு மேலாக கொண்டு போய் நிப்பாட்டுறான் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பல அற்புதங்களை பார்த்த சமுதாயம்னு சொன்னால் இந்த யூத சமுதாயம் தான். அந்த தூர்சினா மலையை தலைக்கு மேலாக கொண்டு வந்து நிப்பாட்டுறதுங்கிறது சாதாரண விஷயங்களா? இது அல்லாஹ் அந்த அற்புதத்தை தலைக்கு மேலாக நிறுத்தி வச்சு உடன்படிக்கை எடுக்கிறான் அல்லாஹ். பார்த்தீங்களா, இது அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் உண்மை, இதை எடுத்து சொல்லக்கூடிய மூசா நபியும் உண்மையாளர் அப்படிங்கிற விஷயத்த உண்மைத்தன்மையாக அல்லாஹ் அவங்கள்ட்ட பேசுகிறான். ஏன்னா நிறைய விஷயங்கள்ல அவங்க உடன்படிக்கையை வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இப்போ ஒரு அத்தாட்சியோடு ஒரு அற்புதத்தோடு உடன்படிக்கையை சொன்னால் கேட்பாங்கல்ல, அதுக்காக வேண்டி அல்லாஹ் சொல்கிறான். அந்த தூர்மலையை அவர்களுக்கு மேல் நாம் உயர்த்தி அவர்கள்ட்ட உடன்படிக்கை எடுத்தோம். லஅல்லக்கும் தத்தகூன், அவங்க இறையச்சம் உடையவங்களா மாறுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி செஞ்சோம். சும்மா தவல்லைத்தும் மின் பாதி தாலிக்க, அதுக்கு பிறகு என்ன போனாங்க, அந்த உடன்படிக்கைகளை அவர்கள் புறக்கணித்தார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் ரஹ்மத்துன், அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அவர்கள் நிராகரித்தார்கள். லகுந்தும் மினல் ஹாசிரின், அவர்கள் நஷ்டவாளியாக ஆகிவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் நிராகரிச்சாங்கன்னா என்ன, எந்த உடன்படிக்கை நாங்கள் கட்டுப்பட மாட்டோம், அல்லாஹ் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோங்கிற ஒரு திமிரு தானே. அல்லாஹ் எந்த மாதிரி உடன்படிக்கை சொன்னாலும் அதை மறுக்கக்கூடிய கூட்டமாக, அதை ஏற்றுக்கொண்டது போல் நடித்து கொண்டிருக்கிற கூட்டமாக இந்த யூதர்கள் இருந்தார்கள் என்று குர்ஆனுடைய வசனத்துல இரண்டாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி நான்காவது வசனத்துல அல்லாஹ் இதை குறிப்பிடுகிறான். இப்போ வந்து உடன்படிக்கையை ஏத்துக்கல, ஏத்துக்கிற மாதிரி நடிச்சாங்க, ஆனா கட்டுப்படலை. இவங்களுடைய குணாதிசயமே அப்படித்தான், எல்லாமே பார்ப்பாங்க, கேட்பாங்க, கட்டுப்பட மாட்டாங்க, அந்த விஷயத்தையெல்லாம் கடைபிடிக்க மாட்டாங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா, வேதத்தை செவி மடக்கிறது, வேதத்தை கேட்கறது, வேதத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் கேட்டு அதன்படி நடக்கிறது கிடையாது. வேதத்துல சொல்ல குர்ஆன்ல அல்லாஹ் தொழுகுங்கன்றான், நம்ம தொழுகிறோம்ல. அல்லாஹ்வுடைய கட்டளை ஒவ்வொன்றுமே மனிதர்கள் செய்வதற்கு தான் அல்லாஹ் சொல்றது. இவங்களை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லுவானா, அதை கேட்டுப்பாங்களாம், ஆனா அதன்படி நடக்க மாட்டாங்களாம்.
அப்ப இந்த மாதிரி ஒரு அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இரு-, இருந்தார்கள் என்று குர்ஆனுடைய வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். வஈத் அகர்னா மீசாகக்கும் வரஃபானா ஃபௌகக்கும் தூர ஹுதுமா ஆத்தைனாக்கும். இது கடந்த வசனமா? சரி, இந்த வேதத்தினுடைய அந்த செவிமடுத்தலை கட்டுப்படாம இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அல்லாஹ் வந்து அதையும் சொல்லி காட்டுறான். இது ஒண்ணு, கட்டுப்படலைன்னு ஒரு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. வேதத்தினுடைய முதல்ல உடன்படிக்கைகளை வரம்பு மீறினாங்க, இது ஒரு விஷயம். அடுத்து வேதத்தில் சொன்னதை அதுக்கு மாறாக கேட்டுக்கொண்டு அதுக்கு என்ன செஞ்சாங்க, செவிமடுத்து கொண்டு அதை வரம்பு மீறினார்கள், அதன்படி நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. இப்ப அடுத்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க அல்லாஹ் இவங்கள்ட்ட சில உடன்படிக்கைகளை வாங்குற மாதிரி சில விஷயத்தை சொல்றான். அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, உறவினர்களுக்கு, ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, சிரமப்படக்கூடியவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் நீங்க உதவி செய்யுங்க. இவங்க அவங்கள்ட்ட ஒரு குணாதிசயம் இருந்துச்சுங்க. என்ன மாதிரின்னு கேட்டீங்கன்னா, ஏழைகளை கவனிக்க மாட்டாங்க, ஏழைகள் விஷயத்துல வரம்பு மீறி போவாங்க, வேதத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை கேட்டு சில விஷயங்களை வந்து கடைபிடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு சில விஷயங்களை கடைபிடிக்க மாட்டாங்க. அதனால அல்லாஹ் அவங்களை எப்படி சொல்றான்னா, வைத அகதுனா மீசாக பனி இஸ்ராயில், இஸ்ராயில் மக்களுக்கு நாம் உடன்படிக்கை சொன்னோம், எடுத்தோம். லா தாபுதூனா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்காதீங்க. வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நன்மை செய்யுங்க. வதில் குர்பா வல் யத்தாமா வல் மசாக்கின், உங்களுக்கு நெருங்கியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, உரியவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் நன்மை செய்யுங்க. வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு மத்தியில் அழகானவற்றை பேசுங்கள். வ அகீமுஸ்ஸலா, என்ன அழகா அல்லாஹ் பேசுறான் பாருங்க. அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தைகளை பாருங்களேன், அழகான உபதேசம். வ அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள். வ ஆத்து ஜகா, ஜகாத்தை கொடுங்கள். சும்ம தவல்லைத்தும் இல்லா கலீலம் மின்கும் வாந்து மௌரிதூன். அல்லாஹ் இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து சொல்றான், இது சில பேர் தான் இந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிக்கிறீங்க, மற்றவங்க சில பேர்லாம் இந்த விஷயத்தை கேட்க செய்றீங்க, கட்டுப்பட மாட்டேங்கிறீங்க, நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து இந்த உடன்படிக்கை கூட அவங்க கட்டுப்படலை. உறவினர்களை பேணுற விஷயம் நல்ல விஷயம் தானே, தொழுகை நிலைநாட்ட செய்யக்கூடிய நல்ல விஷயம் தானே, ஜக்காத்து கொடுக்குற விஷயம் நல்ல விஷயம் தானே. இந்த எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கொண்டு அவர்கள் இதற்கும் எதிராக மாறு செய்தார்கள். இப்போ யூதர்களுடைய குணாதிசயம் உடன்படிக்கைக்கு கட்டுப்படலை. அதுக்கடுத்து அல்லாஹ் சொன்ன குர்ஆனுடைய வசனத்தை செவிமடுத்து அதில் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு அவங்க கட்டுப்படலை. அதே மாதிரி அல்லாஹ் சொன்ன பல நன்மையான விஷயங்களை அவங்களுக்குள்ளேயே ஒரு இணக்கம் இல்லாம அவங்களுக்குள்ளேயே சில பேரை வந்து ஏற்றத்தாழ்வா பார்த்து கொண்டு ஏழைகளை ஒதுக்கிறது, மிஸ்கின்களுக்கு ஒதுக்கிறது, இ-, ஒ-, ஒதுக்கி விடுவது, இப்படி போன்ற பல விஷயங்களை ஏற்றத்தாழ்வோடு இருந்தார்கள் என்று அல்லாஹ் வந்து எண்பத்தி மூணாவது அத்தியாயத்துல ரெண்டாவது வசனத்துல குறிப்பிடுகிறான். அடுத்து அல்லாஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்றான். என்ன விஷயம்? இவங்கள்ட்ட வந்து இவங்களுக்குள் இவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு ச-, சாவாங்களாம்.
ரத்தத்தை ஓட்டிக் கொள்வது, இவங்களுக்குள்ளேயே கொலை செய்யக்கூடிய ஒரு வழக்கமும், மக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு வழக்கமும், மக்கள் இருக்கக்கூடாது, மக்கள் எங்களுக்குள்ள இருக்க வெளியே ஊரை விட்டு அனுப்பிச்சு விட்ருவாங்களாம், அந்த மாதிரி ஒரு அடிமைத்தனம் பண்ற மாதிரியான வேலைகள்லாம் இவங்க பார்த்துட்டு வந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயது அகர்னா மீசாகக், அவர்களுக்கு நான் நாம் சொன்னோம், உடன்படிக்கை எடுத்தோம், லா தஸ்பிகூன திமாஅக்கும், யாரையும் நீங்க கொல்லாதீங்க, ரத்தத்தை ஓட்டிக்காதீங்க, வலா துஹ்ரிஜூன அன்ஃபுசக்கும் மின் தியாரிக்கும், உங்களில் உள்ளவங்க உங்க மக்கள் தான், அவங்கள வந்து வெளியேற்றாதீங்க. தும்மா அக்ரர்த்தும் அன்தும் தஷ்ஹதுன், இதெல்லாம் உங்களுக்கு சாட்சியா நாங்க சொன்னோமே, கேட்டீங்களா? அல்லாஹ் அப்படி சொல்றான். சும்மா அன்தும் ஹாஉலாய் தக்துலூன அன்ஃபுசக்கும், நாங்க சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்க, உங்கள பெரும் பகுதியினர் பல பேரை கொன்றீர்கள். வ துஹ்ரிஜூன ஃபரீகம் மின்கும் மின் தியாரிக்கும், அவர்கள பல பேரை ஊரை விட்டு வெளியே அனுப்பிவிட்டீர்கள். அப்படியே இந்த ஆயத்தை அப்படியே இப்ப நீங்க இருக்கக்கூடிய இந்த, இந்த இஸ்ரேலுக்கும் இப்ப நடக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நீங்க எடுத்து பாருங்களேன். இதெல்லாம் முன்னாடியே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஊர்ல இருந்து மக்களை விரட்டி அடிக்கிறது, சில பேரை ஒதுக்குறது, இதெல்லாம் எப்ப செஞ்சிருக்கிறாங்க இந்த வேலையை? இப்ப நம்ம இந்த விஷயத்த கவனிக்கிறோம் இல்லைங்களா, இந்த இஸ்ரேல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி இஸ்ரேலி யூதர்கள் இதெல்லாம் அப்படியே அவங்க பண்ணிட்டு இருந்திருக்கான் இந்த யூதர்கள். வத்துதாஹிரூன அலைஹிம் பில் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் வரம்பு மீறுவதும் அவர்கள் மூழ்கி விட்டார்கள். வயஅதூன உசாரா துஃபாதுஹும் வஹுவ முஹர்ரமுன் அலைக்கும் இஹ்ராஜுஹும் அஃபதுமினூன பிபாதில் கிதாப் வ தக்ஃபுரூன பிபாத். அல்லாஹ் அப்படியே குறிப்பிடுறான், அவர்கள் வேதத்தில் சிலவற்றை ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலவற்றை மறுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அவர்கள். ஃபமா ஜஸாஉ மை யஃப்அலு தாலிக மின்கும் இல்லா ஹிஸ்யுன் ஃபில் ஹயாத்தத் துன்யா, உலக வாழ்க்கையிலே அவர்கள் மூழ்கி கிடக்கிறார்கள், அது நன்மை என்று அவர்கள் அதில் கிடக்கிறார்கள். ஓமல் யௌமல் கியாமத்தி யுரத்துன இலா அஷத்தில் அதாப், மறுமை நாள் அவர்களை நம்ம பிடிப்போம். அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தாமலூன், அவர்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் நம்ம கவனித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்களை மறுமையில் விட மாட்டோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த யூதர்களை கண்டித்து பேசுகிறான். இப்ப இந்த வசனத்தின் மூலமாக ரெண்டுல எண்பத்தி ஐந்தாவது வசனத்தின் மூலமாக அல்லாஹ் என்ன சொல்ல வரான்னு கேட்குறீங்களா? இவர்களுக்குள் கொலை செய்யக்கூடிய அந்த குணமும், ரத்தத்தை ஓட்டிக்கொள்ளக்கூடிய குணமும், அதே மாதிரி இவர்களுக்குள்ள மக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு குணமும் இவர்கள்ட்ட இருந்துச்சுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது யதார்த்தமாகவே இந்த குணமுடையவர்களாக இவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அடுத்து என்ன செய்யறாங்க? வேதத்துல கையை வைக்கிறாங்க. எல்லா சமுதாயத்துக்கும் அல்லாஹ் கொடுத்த வேதம், வேதத்துல யாருமே கை வைக்க மாட்டாங்க. இவங்க வந்து வேதத்துல கையை வச்சது மட்டும் இல்லாம சில விஷயத்தை திரிச்சு எழுதுறாங்க. அல்லாஹ் சொல்லியிருப்பான்லங்க வேதத்துல, அதுல கையை வச்சு சில வசனத்தை எடுத்து சில வத்த வசனத்தை இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறது, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்தவர்கள் இந்த யூதர்கள். அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஆளானாங்கன்னு சொன்னா சாதாரணமான விஷயமா? எந்த அளவுக்குன்னா வேதத்தினுடைய கருத்துக்களையே திருத்தி திரிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்தையே அதை மாத்தி இவங்களுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வயது அகதல்லாஹு மீசாக்கல்லதீன ஊத்துல் கிதாப, அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வேதத்தை கொடுத்தான். அந்த வேதத்துல லதுபையின லின்னாசி வலா தக்துமூனஹு ஃபநபிதா வராஉ வ தஹுருஹு வஷ்தரு பிஹி சமனன் கலீலா. அதில் வந்து சில திருத்தங்களை அவர்கள் செய்து அந்த வேதத்தை அவர்கள் ஏற்க மறுத்து தங்களுடைய முதுகுக்கு பின்னால் போட்டார்கள். வஷ்தரு பிஹி சமனன் கலீலா, வேதத்தினுடைய வசனங்களை அற்ப விலைக்கு அவர்கள் விற்று கொண்டார்கள். ஃபபீசமா யஷ்தரூன், இந்த மாதிரி ஒரு தீமையை அவர்கள் செய்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். எந்த வேதத்தையும் அந்த வேதத்தினுடைய புனிதம், அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், விஷயங்கள் எல்லாமே ஏற்பார்கள். இறைவனுடைய வேதம்னு சொன்னால் யாருக்குங்க இறையச்சம் வராது? இறைவனுடைய வேதம்னு சொன்னால் அதை ஏற்கக்கூடிய அளவுக்கு தான் மனநிலை இருக்குமே. அந்த வேதத்தை இறைவன் கொடுத்த வேதம் தானே என்று அலட்சியம் செய்து, இறைவனையே அலட்சியம் செய்து அந்த வேதத்தினுடைய கருத்துக்களை மாற்றி அமைத்தவர்கள் இவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். இப்படியெல்லாம் செஞ்ச காரணத்தினால தான் அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு ஆளாயிட்டாங்க. அல்லாஹ் பயங்கரமாக சபிச்சிட்டான் இவங்களை. ஃபபிபா ஃபபி ஃபபிமா நக்திஹிம் மீசாகிஹிம் லஅன்னாஹும் வஜஅல்னா குலூபுஹிம் காசிகா. நம்முடைய வாக்குறுதிகளை அவர்கள் மறுத்தார்கள். எந்த அளவுக்கு மறுத்தார்கள் என்றால் ஃபலஅன்னாஹும், அவர்களை நாம் சபித்தே விட்டோம். ஒரு விஷயத்தை மறுத்துட்டாங்கன்னா விட்டுறலாம், மறுத்து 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 போய் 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 அவர்கள் சபித்து விட்டோம். ஒருபடி அல்லாஹ் கூடுதலாக சொல்கிறான், வஜஅல்னா குலூபுஹும் காசிகா, அவருடைய உள்ளத்தை நாம் இறுக்கவே செஞ்சிட்டோம். அவங்களுடைய உள்ளத்தை எப்படி ஆகிட்டோம்னு கேட்டால் இருக்க செஞ்சிட்டோம் அல்லாஹ் சொல்கிறான். யஹ்ரிஃபூனல் கலிம அன் மவாதிஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அவர்கள் மாற்றினார்கள். அல்லாஹ்வுடைய உபதேசத்தை சிலவற்றை கேட்டு சிலவற்றை மாற்றினார்கள். மனுசு ஹத்தன் பிமா துகிரு பிஹி, சிலவற்றை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வலா தசாலு ததல்லிஉ அலா ஹாயின மின்ஹும் இல்லா கலீலம் மின்ஹும், அவற்றில் சிலவற்றை ஏற்று சிலவற்றை மறுத்து அவர்கள் அலட்சியம் செய்தார்கள். அவர்கள் அதில் பொருட்டாகவே நினைக்கவில்லை. ஃபஅஃபு அன்ஹும் வஸ்ஃபஹ், அவர்களை மன்னித்து விடுங்கள், வஸ்ஃபஹ் அலட்சியம் காட்டுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், அவர்கள் நன்மை செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். இப்படி இவங்க செஞ்ச இந்த சாபத்திற்குரிய பல செயல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தில் அஞ்சில் பதிமூணில் குறிப்பிடுறான். இதில் நமக்கு என்ன விளங்குதுங்க? எந்த வாக்குறுதியும் இவங்க பேணலை, ஒன்று. எந்த ஒப்பந்தத்தையும் கடைப்பிடிக்கலை, ரெண்டு. மூணாவது எந்த உபதேசத்தையும் கேட்கல. உலக நாடுகளில் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அந்த விஷயங்களை எல்லாம் எல்லா நாடுகளும் கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்ட விஷயம். அதில் மிக முக்கியமாக இந்த ஐநா சபைன்னு இருக்கும். ஐநா கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் எல்லா நாடுகளும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இந்த ஐநாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். ஐநா சொல்லக்கூடிய பல விஷயங்களை, போர் வியூகங்களை எல்லாம் எல்லா நாடுகளும் கட்டுப்படணும். இவன் ஒப்பந்தங்களை இவன் மீறிடுவான், வாக்குறுதியை மீறிடுவான். இப்போ ஐநா வந்து பல ஒப்பந்தங்களும் பல வாக்குறுதிகளும் சொல்லப்பட்டிருக்கு ஐநாவால் போர் வியூகத்திற்கு. போர் செய்யணும்னு சொன்னால் ஏழை எளிய மக்களை கொல்லக்கூடாது, அனாதை அந்த ரொம்ப சிரமப்படக்கூடிய அந்த முதியோர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வச்சிருக்கு. அப்படியே போர் குண்டுக்களை போடுற மாதிரி இருந்தாலும் கூட பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போடக்கூடாது, மருத்துவமனைகள் மீது போடக்கூடாது, ஹாஸ்பி அதே மாதிரி பள்ளிக்கூடம் மீது போடக்கூடாது. இந்த மாதிரி பல வியூகங்களை வச்சிருக்கான்ல. இவன்லாம் வாக்குறுதியே பேண மாட்டான், ஒப்பந்தத்துக்கு மாறாத்தான் நடப்பான். கடந்த மாசத்துல வந்து ஒரு ராக்கெட்டை ஒன்று வீசுறான். ஜெட்டு வேகத்தில் போகக்கூடிய ராக்கெட், பயங்கர ஸ்பீடில் போகக்கூடிய ராக்கெட். அதை வீசின வேகத்தில் அது நேராக எங்கே தெரியுமா போகுதுங்க? மருத்துவமனையில் போய் விழுகுது. மருத்துவமனையில் யார் இருக்கா? கை கால் உடைந்த பல குழந்தைகள், மருத்துவ மருத்துவத்துக்கு கூட போதிய பொருட்கள் இல்லாமல் இருக்கிற பொருட்களை வைத்துக்கொண்டு சில சில குழந்தைகளை அவர்கள் பார்த்து கொண்டு உயிர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிற நேரத்தில் அடித்த உடனே அங்கிருந்த பல குழந்தைகள் இறந்து போகிறாங்க, பல முதியோர்கள் இறந்து போகிறாங்க, மருத்துவர்கள் இறந்து போகிறாங்க. இந்த விஷயம் பெரிய அளவுக்கு போய்விடக்கூடாது என்பதற்காக வேண்டி அதை மறைக்க மறைக்க பார்க்குறான், மறைக்க மறைக்கிற பார்க்குறான். அல் ஜசீராங்கிற ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த பேர் சொல்லப்பட்ட ஒரு நியூஸ் சேனல் அதை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இது ஐநா வரைக்கும் போயிடுது. இப்போ ஐநா கூப்பிட்டு விசாரிக்கிறான், எதுக்கு இப்படி பண்ண, போர் வியூகத்தை ஏன் வரம்பு மீறின நீ, எத்தனை மக்கள் கொலை பண்ணிருக்க, கொலை கொலை பண்ணியிருக்கிற, இது நியாயமாக தெரியலையா உனக்குன்னு சொல்லி இதுக்கு என்ன காரணமோ அதை சொல்லணும். இவன் சொல்கிறான், நான் திட்டமிட்டு எதுவுமே செய்யவில்லை, திட்டமிட்டு செய்தால் நீங்கள் ஐநாவுக்கு நாங்கள் கட்டுப்படவில்லை என்று நீங்கள் சொல்லலாம், அப்படி நாங்கள் ஒன்றுமே செய்யவில்லை, நாங்கள் செய்தது யதார்த்தமாக அவர்கள் குண்டு வீசினார்கள், நாங்களும் யதார்த்தமாக குண்டு வீசினோம், ஒரு ஆக்சிடென்ட்லியாக நடந்தது தான். இதை நான் வீசின உடனே என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து திசை மாறி அது மருத்துவமனை மீது விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறான். திசை மாறி மருத்துவ மீது விழுகணுமா, இல்லை கரெக்டாக குறி போட்டு அடிச்சுன்னா மருத்துவ மீது விழுகணுமா? இப்போ இவன் திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொன்னான் இல்லைங்களா, ஏழைகள், கஷ்டப்படக்கூடியவங்க, முதியோர்கள், இவன் வந்து இந்த விஷயத்துலலாம் இரக்கமே காட்ட மாட்டான். அல்லாஹ் சொன்னான்ல, உன்னுடைய உள்ளத்தை நாம் இறுக்கி விட்டோம்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா, இறுகச் செய்து விட்டோம்னு சொல்லி. அந்த மாதிரி எத்தனை பேர் இறந்தாலும் பிரச்சனை இல்லை, எத்தனை மக்கள் இறந்து போனாலும் பிரச்சனை இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதவன் இவன். அதனால தான் இவனுடைய வரலாறுகளை எல்லாம் இந்த யூதத்தினுடைய ரத்தம் அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறு இருக்கு இல்லைங்களா, அந்த வரலாறுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு வரான் பார்த்தீங்களா. வாக்குறுதிகளை பேணுறது கிடையாது, ஒப்பந்தங்களை பேணுறது கிடையாது, எல்லா ஸ்பை வேலை செய்கிறதுல இவனை மாதிரி உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. எல்லா நாட்டிலையும் ஊடுருவி இருக்கிறான். ஸ்பைன்னு சொன்னால் நயவஞ்சகத்தனமாக ஒரு நாட்டுடைய விஷயங்கள் எல்லாம் இன்னொரு நாட்டுக்கு விற்று விற்றுக்கொள்வது. என்ன பண்ணாங்கன்னா, துபாய் ஐக்கிய அரபு அர அமீரகத்தில் ஒரு சம்பவம். ஏன்னா ஐக்கிய அமு அரபு அமீரகத்தை ஒட்டி தான் என்ன இருக்குது, பக்கத்தில் இஸ்ரேல் இருக்குது. இந்த ரெண்டுக்குமே பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன ஒரு கடல் தான்.
இவன் துபாய் கொஞ்சம் பயந்து, இந்த ஐக்கிய அரபு அமீர அமீரகம் தான் கொஞ்சம் பயந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இவன் என்னைக்கு வேணால் நம்மளை தாக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வானுயர்ந்து போகக்கூடிய எல்லா விதமான ஆயுதங்களும் இவன் வந்து அட்டாக் பண்ணிடுறான். இந்த டோம் இருக்கு, ஆண்டோ டோம், என்ன டோமுங்க அது? Iron dome. Iron dome iron dome இல்லை, பொய்யின்ட்டாங்க. சரி, வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கேருந்து இங்கே ஒன்று ஒன்று போகும்போது இங்கேருந்து தாக்கிறோம் இல்லைங்களா? இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நீர்மூழ்கி கப்பலில், ஏன்னா ஒரு ஒரு கடல் அளவுக்கு தானே வித்தியாசம், கடலுக்குள்ளே போய் அடிச்சிட்டோம்னா ஈஸியாக அவனுக்கு கடலுக்குள்ளே பெருசாக எது வேணாலும் கண்டுபிடிக்க முடியாது, டெக்னாலஜி கிடையாது. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் நீர்மூழ்கி கப்பல், போர் ஏந்தி நீர்மூழ்கி கப்பல், ரொம்ப ஆழமாக உள்ளே போயிட்டு இஸ்ரேலுக்குள்ளே அடிக்கிற மாதிரி ஒரு தயாரிப்புகளை செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு ஏழு இந்தியர்களை வந்து வேலைக்கு சேர்க்குறாங்க. இந்த ஏழு இந்தியா பயல்கள் என்ன பண்ணானுங்கன்னா, வேலைக்கு போனவங்க அந்த ரக இராணுவ ரகசியம் தானே, ஒரு நாட்டுடைய இராணுவ ரகசியம்னா அதை வெளி கொடுக்கவும் கூடாது, அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இந்த விஷயத்தில் வந்து இஸ்ரேலுக்கு துணை நிற்கிறோம்னு சொல்லி இஸ்ரேலுக்கு இந்த ரகசியத்தை விற்றுட்டாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டான், இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட ரொம்ப நட்பாக வச்சுப்பான். காசு என்னென்ன செட்டில்மெண்ட் கொடுக்கணுமோ பல கோடி ரூபா காசு கொடுத்து வாங்கிட்டான், எல்லா ரகசியத்தையும் வாங்கிட்டான். இது பின்னாடி இந்த ஐக்கிய அமீ அமீரகத்தினுடைய ஆய்வாளர்கள், இராணுவத்தில் இருக்கக்கூடிய பலர்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் ஓரளவு பயங்கரமாக ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்ச உடனே நீதிமன்றத்துக்கு இவங்க வர்றாங்க, இந்த ஏழு இந்தியர்களும் வர்றாங்க. இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, நம்ம நாட்டுடைய சட்டம் என்ன தெரியுங்களா, இந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கும். ஒரு நாட்டுடைய ரகசியம் அப்படிங்கிறது பாதுகாக்கப்படக்கூடிய விஷயம், அதை நீங்கள் விற்றுருக்கீங்க, உங்களை நாங்கள் சும்மா விடுறது கிடையாது. நீங்கள் எந்த மாதிரி வக்கீலை வச்சு வேணாலும் பேசுங்க, நாங்கள் விட மாட்டோம், உங்களுக்கு மரண தண்டனை அதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னொரு விஷயத்தையும் கூடுதலாக சொல்கிறாங்க. நீங்கள் தவறு செய்யலை அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நிரூபிச்சிங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தனியாக வக்கீலை வச்சுக்கிங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, நிரூபிச்சிங்கன்னு சொன்னால் உங்களை நாங்கள் விடுவிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எல்லா தவறும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இதற்கு உடந்தை இஸ்ரேல் டெக்னாலஜி ரீதியாக மாட்டியிருக்கிறாங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த திருட்டுத்தனமாக வேலை பார்க்குற குணம் இருக்கு இல்லைங்களா, இவன்ட்டு இயல்பாகவே இருக்கும். ஒரு நாட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அவன் தான் இந்த ஏழு இந்தியர்கள் தான் தப்பு செய்கிறாங்கன்னு தெரியுதுல, அதை நீ வாங்கலாமா? முத தெரிஞ்சுக்கிட்டல, அப்புறம் எதுக்கு வாங்குற நீ? அப்போ இந்த திருட்டு குணம், இந்த அடுத்தவனுடைய திட்டங்களை பறிப்பது, அடுத்தவனை விட தன்னை அறிவாளி மாதிரி காட்டிக்கிற விஷயத்துல இவன் ரொம்ப ஒரு மோசமானவன் சொல்லி குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக இப்போ நடக்கிற நாட்டு நடப்புகள் விஷயமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ அதே மாதிரி இவங்க யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ் வந்து கொழுப்பு ஹராமாக்கிட்டான். என்ன என்ன ஹராமாக்கிட்டாங்க? கொழுப்பு ஹராம். கொழுப்பு அவங்க சாப்பிடக்கூடாது. அல்லாஹ் வந்து கொழுப்பு ஹராமாக்கிட்டான். இந்த கொழுப்பு ஹராம்னு சொன்னால் இவங்க என்ன செய்யணும்?
அதை விட்டுறணும், சாப்பிடக்கூடாது, இது ஒண்ணுமே செய்யக்கூடாது. இவங்க எந்த மாதிரி செய்கிறாங்கன்னா, கொழுப்பை உருக்கி அதை விற்று காசாக்கி சா- சாப்பிட்ருக்காங்க. கொழுப்பை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் ஹராமுன்ட்டான் இல்லைங்களா? இந்த கொழுப்பை வந்து உருக்கிடுவாங்களாம். உருக்கி அதை விற்று காசாக்கி சாப்பிடுவாங்களாம். எந்த அளவுக்குன்னா ரசூல்லா சொல்கிறாங்க, யகூலு ஆமல் ஃபத்ஹி வபி மக்கா, மக்காவுடைய வெற்றி ஆண்டில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், இன்னல்லாஹ வ ரசூலு ஹர்ரம பைஹல் கம்ர், அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கிட்டான், மதுபானத்தை ஹராமாக்கிட்டான், வல் மைத்தா செத்தவை ஹராமாக்கி விட்டான், வல் ஹின்சீர் பன்றியை ஹராமாக்கி விட்டான், வல் அஸ்னாம் உருவச்சிலைகளையும் ஹராமாக்கி விட்டான். ஃபக்கீல யா ரசூலல்லாஹ், அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே கேட்குறாங்க, அர ஐத்த ஷுஹூமுல் மைத்தா, இறந்தவர்களுடைய கொழுப்புக்களை கப்பல்களில் பூசுகிறார்கள். ஃபஹின்னமா எதுலா பிஹ சுஃபுன், தோள்களை அலங்கரிப்பதற்கும் அதே போன்று கொழுப்புக்களை கப்பல்களில் அலங்கரிப்பதற்கும், வயுதுஹினா பிஹல் ஜுலூதி விளக்கேற்றிக் கொள்வதற்கும் இந்த கொழுப்புக்களை பயன்படுத்துகிறார்கள். வஷ்-, வ-, வயஸ்தஸ்பிஹு பிஹன்னாஸ், இது மக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவே வச்சிருக்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, ஃபக்கால் அல்லாஹ், இல்ல பயன்படுத்தக்கூடாது, இது கூடாது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹுவ ஹராம், அது அல்லாஹ் தடுத்திருக்கிறான்னு சொல்லிவிட்டு அடுத்து ரசூலா சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாலிக காத்தலல்லாஹு யஹூத, அல்லாஹ் யஹூதிகளுக்கு தடை செய்தான். என்ன தடை செய்தான்? கொழுப்பை அல்லாஹ் தடை செய்தான். இன்னல்லாஹ லம்மா ஹர்ரம ஷுஹூமஹா, ஆனால் அவர்கள் அந்த கொழுப்பை ஜமலூஹு சும்ம பாஊஹு ஃபாகூஹு சமனா, அந்த கொழுப்பை உருக்கி அவர்கள் விற்று காசை பார்த்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. அல்லாஹ் தடை செஞ்ச விஷயத்தையும் கூட இந்த மாதிரி அவங்க யதார்த்தமா வந்து அல்லாஹ் கொழுப்பை தடை செஞ்சுட்டான், நம்ம அந்த கொழுப்பை வச்சு சம்பாதிக்கலாம்ல, சா-, காசை பார்க்கலாம்ல அப்படிங்கிற ஒரு விதத்துல அல்லாஹுடைய அந்த கட்டளையை அவர்கள் வரம்பு மீறி விட்டார்கள்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்ன செய்தி புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி எதையெல்லாம் அல்லாஹ் தடை செஞ்சானோ அதை தடை செய்யற விஷயத்த சட்டைக்குள்ள ஓட்ட, சட்டத்துக்குள்ள ஓட்டை இருக்கான்னு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி எப்படி அதை அதன் மூலம் சம்பாதிக்கணும், என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கிரிமினல் தந்திரம்னு சொல்லுவாங்க. இது கிரிமினல்னு சொல்லக்கூடாது, தந்திரமான ஒரு விஷயத்தை யூதர்கள் தந்திரத்தை வச்சு என்ன பண்ணாங்க, சம்பாதிச்சாங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான், நீங்க வந்து ஊருக்குள்ள வாங்க, நுழைங்க, ஹித்தத்துன், ஹித்தத்துன் இருக்குல்லங்க, ஹீ இருக்குல்லங்க, ஹித்தத்துன், ஹித்தத்துன்னா பாவம் மன்னிப்புங்கிற வார்த்தை, அதை சொல்லிட்டு வாங்க, அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஹித்தத்துன்னுங்கிற ஒரு சொல்ல சொல்லி ஊருக்குள்ள வா, நான் மன்னிச்சு ஏத்துக்கிறேன், ஊருக்குள்ள வான்னு சொல்லி. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஃபபத்தலு, அவர்கள் அந்த வார்த்தையை மாற்றி சொன்னார்கள், ஹிந்தத்துன், ஹின் இத்துக்கு பதிலாக இன்ன போட்டாங்க. ஹிந்தத்துன்னா என்ன? கோதுமை, ஒரு கோதுமைங்கிற அர்த்தம். இந்த அல்லாஹ்வை கேலி கூத்தா, அல்லாஹ்வுடைய கட்டளையை கேலி கூத்தானது. அல்லாஹ் ஒரு விஷயத்த சொல்றான், ஹித்தத்துன், அல்லாஹ்வை பாவ மன்னிப்பு கேட்டு வாப்பா உள்ள வாப்பான்னு சொன்னா இவன் வந்து ஃபபத்தலு அந்த வார்த்தையை மாற்றி ஹின், இந்த இந்த திமிரு பழக்கம்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். ரசூல்லாட்டே வந்து சில யூதர்கள் என்ன செஞ்சாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தானே சொல்லணும், அஸ்ஸாமு அலைக்கும் நாங்களே கேலி கிண்டல் பண்ற மாதிரி தானே, உங்க மீது சாபம் உண்டாகட்டும்னு சொல்லி இது அல்லாஹ்வுடைய வார்த்தையில அவங்க கேலி கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஹித்தத்துன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள வாடா நான் மன்னிச்சு ஏத்துக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னா, இங்க ஹிந்தத்துன் கோதுமைன்னு சொல்லி கேலி கிண்டலா உள்ள ஊர் வந்திருக்கு. இப்படி பல விஷயத்துல அங்க வரம்பு மீறி வரம்பு மீறி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி எல்லாமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேலி கேலி குத்தாக்கிட்டாங்க. எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசத்தை எல்லாம் நம்ம என்ன பயந்து கேட்டு கட்டுப்பட்டு அதை வாழ்க்கை நெறிமுறையாக்கிக்குவோம். ஆனா இவங்க மாத்தி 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 எல்லா விஷயத்திலும் மாத்தி மூசா நபிக்கு கொடுத்த நோவினை மன ரீதியா பல நோவினை கொடுத்துட்டாங்க. கடைசியில மூசா நபி சொல்றாங்க, ரொம்ப இறக்கப்பட்டு பேசுறாங்க. வயது கால மூசா லி கௌமிஹி, மூசா தன்னுடைய சமுதாயத்துக்கு சொன்னார், யா கௌம், என்னுடைய சமுதாயமே, லிமா துஅத்தூனி துஅத்தூனனி வகத் தஅலமூன, எனக்கு ஏன் இவ்வளவு நோவினை கொடுக்குறீங்க? மூசா நபி ஒருத்தவங்க வெறுத்து சில வார்த்தைகளை பயன்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. என்னை நீ உங்களுக்கு தெரியும், என்னை எனக்கு இப்படி நோவினை கொடுக்குறீங்களே, நான் அன்னி ரசூல் அல்லாஹ் இலைக்கும், நான் அல்லாஹ்வின் தூதர்னு உங்களுக்கு தெரியாதா சொல்றார். ஃப-, ஃபலம்மா ஜாஉ அஸா அல்லாஹ் குலூபுஹும், அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தை போட்டு இற-, இறுக்கிட்டான், அவங்கள ஒண்ணுமே செய்ய முடியாது. வல்லாஹு லா யஹ்தில் கௌமுல் ஃபாசிகீன், குற்றம் புரியக்கூடிய கூட்டத்தை அல்லாஹ் விடவே மாட்டான், சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற கடைசி வசனமா மூசா நபி அவங்க அந்த மக்கள்கிட்ட பேசக்கூடிய விஷயத்த சொல்றாங்க. சரிங்களா? இதுல சனிக்கிழமை வாசிகளும் அடங்குவாங்க. டைம் எவ்வளோ ஆச்சுங்க?
இருபத்தாறு நிமிஷம்.
எத்தனை?
Twenty six minutes.
Okay, right, ரொம்ப நேரம் போயிருச்சுங்களா? சரி, சனிக்கிழமை வாசிகளும் இதில் அடங்குவாங்க. சரிங்களா? ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சனிக்கிழமை வாசிகள் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அல்லாஹ்வுடைய கட்டளையை வந்து வரம்பு மீறினாங்க.
மீன்பிடி மீறுவார்.
இவங்களும் பனு இஸ்ரவேலத்தில் உள்ளவங்க தான், கடல் ஓரத்தில் வாழ்ந்த மக்கள் தான். அல்லாஹ்வுடைய கட்டளையை வரம்பு மீறினாங்கன்னு வரக்கூடிய எல்லா செய்திகளுமே குர்ஆன்ல மோஸ்ட்லி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யாபனி இஸ்ராயல்னு வரும் பார்த்தீங்களா, அது எல்லாமே இவங்க தான், இவங்க பண்ண வேலையாக தான் இருக்கும். அதனால இவ்வளவு யூதர்களுடைய வரலாறுல மூசா நபியோடு இந்த வாரம் முடிச்சுக்குவோம். மூசா நபிக்கு பிறகு என்ன ஆச்சு? மூசா நபி வரைக்கும் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்களே, அதுக்கப்புறம் எந்த நபி வந்தாங்க, இவங்களை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போனாங்க, திருந்தினாங்களா இல்லையா, என்ன ஆச்சுங்கிற செய்தி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். சரிங்களா? சரி, கேள்வி.